Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி வந்து குமரனும் நிவினும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி வந்து விஜய் கொண்டு வரது, என்னடா இது போலீஸ் ஸ்டேஷனில் வரணும்னு பார்த்தா இங்கே வந்து ரிமாண்டே பண்ணிட்டாங்க. ஆமாண்ணே, இவ்வளோ சீக்கிரமாக வந்து ப்ராசஸ் பண்ணி அவங்களுக்குள்ளேயே பண்ணி கோர்ட் மூலிமா வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு காவேரி கால் பண்ண இந்த நேரத்தில் காவேரி கால் பண்ணி என்னடா நீ சொல்கிறது அப்படின்னா, மாமா எங்கே இருக்கீங்க, நான் போலீஸ் ஸ்டேஷன் தான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு. இல்லை காவேரி நீ வராத, நான் வந்து எல்லாமே சொல்கிறேன் நேரில் அப்படின்றாங்க. பட் இல்லை நான் வரேன் அப்படின்னு நிவின் அப்புறம் வாங்கி காவேரி அவர் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, ஸ்டேஷனில் ஜெயிலில் வச்சுருக்காங்க அப்படின்னு, நீ வீட்டுக்கு போ நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி வச்சிடறாரு. சரி விஜய் தாத்தா மூலிமா நம்ம எதனா பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் தாத்தா அட்வொகேட்டை கூட்டிகிட்டு பாட்டி கூட வந்துடுறாங்க. ஜெயில் சூப்பரங்கிட்ட கேட்டு அவர் இன்னும் அப்ரூவல் தரல, வெளியே வெயிட் பண்ண சொல்லிட்டாரு. ஸோ அப்போ வந்து காவேரி வந்து வராங்க. வரும்போது பாட்டிமா வந்து காவேரி பிடிச்சி திட்டுறாங்க, ராஜா மாதிரி இருந்தவொடனே இவங்களை எப்போ கல்யாணம் பண்ணணும் நான் ஏன் நிம்மதி போச்சு அப்படின்னு. தாத்தா கல்யாணம் இரு அப்படின்னாங்க. இல்லை தாத்தா அவங்க சொல்கிறது உண்மை தான், சின்ன வயசுலேருந்து தூக்கி வளர்த்தவங்க, அவங்களுக்கு கஷ்டம் இருக்க தான் செய்யும். நான் எப்போ விஜய் வாழ்க்கையில் வந்தேனோ அவருக்கு அவமானம் அசிங்கம் கஷ்டம் அப்படின்றாங்க. விஜய்க்கு பசுபதிக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. பட் வந்து அஜய் மூலிமா ராகினி வந்து கல்யாணம் ஆனாலும் சம்மந்தம் இருக்குன்றதை யாருமே வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து இவங்க எல்லாமே வந்து சரி காவேரி வா நான் உன்னை வீட்டில் விட்டுறேன் அப்படின்றாரு தாத்தா. இல்லை தாத்தா நீங்கள் போங்க, நான் வர கொஞ்ச நேரம் தனியாக இருந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு. அட்வொகேட் வந்து ஜாமீன் எடுக்கிறதுல பற்றி பேசுகிறாரு. ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பார்ப்போம், பட் ஜாமீன் கொடுப்பாங்களான்னு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் கிளம்பி போன பிறகு இவங்க ஜெயிலர்கிட்ட போய்ட்டு சூப்பரங்கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டு என்னை கொஞ்சம் உள்ளே விடுங்க, நான் அவரை பார்க்கணும், என்னுடைய ஹஸ்பண்ட் தான் அவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா அப்படிலாம் ரேண்டமாக பார்க்கணும், அட்வொகேட்டை கூட்டிகிட்டு வந்து ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கின பிறகு தான் உள்ளே விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஸோ இவங்க வந்து போலீஸ்கிட்ட பேசும்போது உள்ளேருந்து ஹையர் ஆஃபீஸர் ஒருத்தர் வராரு. என்னம்மா இங்கெல்லாம் நின்று பேசக்கூடாது, கிளம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை வந்து சூப்பரண்ட் வந்து கேமரா சிசிடிவி மூலமாக பார்த்து யார் அவங்க என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. சரி உள்ளே அனுப்பு அப்படின்றாங்க. உள்ளே போய் அப்புறம் இவங்க கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. என்ன சார் இவ்வளோ சொல்லி ஏன் யோசிக்கிறீங்க, என்னை விஜயை பார்க்க விடுங்கன்னு. ஸோ அப்புறமா சரிம்மா ஒரு 10 நிமிஷம் பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்புகிறாங்க. விஜய் வெளியே வராரு. ஸோ காவிரி வந்து ஏக்கமாக பார்க்குறாங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி எபிசோடு வந்து இதோட முடிஞ்சிருச்சுங்க. எஸ், ஸோ நாளைக்கு என்னன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.